உணவு ஆணையத்தினுடைய ஆலோசனை கூட்டம் இன்று கோயம்புத்தூர் மாவட்ட ஆட்சியாளர் அலுவலகத்தில் மாவட்ட ஆட்சியாளர் அவருடைய தலைமையில் 4 மாவட்டங்களுக்கான ஆய்வுக் கூட்டம் உணவு ஆணையத்தினுடைய உறுப்பினர்களுடைய முன்னிலையில் நடைபெற்றது. இந்த 4 மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், 4 மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நுகர்வோர்களுக்கு ஏற்படுகின்ற பிரச்சனைகளை எல்லாம் கலந்து பேசி உடனுக்குடன் தீர்க்கக்கூடிய நடவடிக்கைகளில் அதிகாரிகள் ஈடுபட்டு 98% பணிகள் நிறைவேற்றக்கூடிய அளவிற்கு வேகமாக அதிகாரிகள் நிறைவேற்றியிருக்கிறார்கள். நம்முடைய முதலமைச்சர் அவர்களும் உணவு அமைச்சர் அவருடைய எண்ணங்களை நிறைவேற்றக்கூடிய அளவிற்கு அனைவருக்கும் ரேஷன் பொருட்கள் சென்றடைய வேண்டும் என்ற நோக்கத்தை நிறைவேற்றக்கூடிய அளவிற்கும் அனைவருக்கும் ரேஷன் கார்டு அவருடைய உரிமை என்ற அந்த அடிப்படையை நிறைவேற்றக்கூடிய அளவிற்கும் பணிகளில் ஈடுபட்டு 98% அந்த பணிகள் நிறைவடைந்திருக்கிறது. இந்த 4 மாவட்டத்தினுடைய நுகர்வோர்களை பொறுத்தமட்டில் உணவுப் பொருட்களை 98% மேல் வாங்கியிருக்கிறார்கள். அதுபோன்று உங்களுடன் ஸ்டாலின் என்ற அந்த முகாம்கள் மூலம் பெறப்பட்ட மனுக்களில் 90% மேல் உடனுக்குடன் தீர்வு செய்யப்பட்டிருக்கிறது. 1-2 குறைகள் இருப்பதை அதையும் நிவர்த்தி செய்யக்கூடிய அளவிற்கு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அதுபோன்று தாயுமானவர் திட்டத்தின் மூலமாக அதிலேயும் 98% மேல் அவருடைய இல்லங்களுக்கு சென்று உணவுப் பொருட்களை வழங்கக்கூடிய அந்த திட்டத்தையும் அதிகாரிகள் முன்னின்று நிறைவேற்றியிருக்கிறார்கள். எனவே உணவு ஆணையத்தை பொறுத்தமட்டும் மிகச் சிறப்பாக உணவுத்துறையை சார்ந்த அதிகாரிகள் செயல்படுவதை நாங்கள் ஒவ்வொரு ரீஜியனாக, ஒவ்வொரு ரீஜியனுக்கு தமிழ் மண்டலமாக சென்று ஆய்வு செய்ததில் எங்களால் நேரடியாக பார்க்க முடிந்திருக்கிறது.
மண்டலம்.
எனவே இந்த உணவு ஆணையத்தை பொறுத்தமட்டில் மிக சிறப்பாக இன்றைக்கு அதிகாரிகள் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இந்த நேரத்தில் அவர்களுக்கும் என்னுடைய பாராட்டு. நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் எதிர்பார்த்ததை நிறைவேற்றக்கூடிய அளவிற்கு உணவு ஆணையம் தொடர்ந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறது.
மெயினாக இந்த கூட்டத்தில் என்ன பிரச்சனை அவங்க சொன்னாங்க, என்ன கோரிக்கை?